எல்லாரும் அவசர அவசரமா எங்கங்க இந்த வெயில்ல இப்படி ஓடிட்டு இருக்காங்க அப்படின்னு தானே பாக்குறீங்க. வேற ஒன்றும் இல்லைங்க, நம்ம திண்டுக்கல் சென்னை சில்க்ஸ்ல ஒரு மணி நேரம் மெகா ஆஃபர் சேல் நடக்குது. அதில் ரேட் எல்லாம் ரொம்பவே வந்து கம்மியா சர்ப்ரைசிங்கான ரேட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால தாங்க இவ்வளோ மக்கள் அலமோதி கூட்டமா வந்துட்டு இருக்காங்க. நேத்தே நாங்கள் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணலான்னு வந்தோம். ஆனால் செம்ம க்ரௌட் இருந்தது. சரி நாளைக்கு வரலாம், அந்த அளவுக்கு வந்துட்டு கூட்டம் இருக்காதுன்னு சொல்லிட்டு திருப்பி இருபத்தி ஆறாம் தேதி காலையில நாங்கள் போறோம். அப்ப பாத்தீங்கன்னா அதை விட கூட்டம், கியூ கட்டி விட்டுட்டு இருக்காங்க. என்னடா இது நேத்தை விட இன்னைக்கு பயங்கரமா கூட்டம் இருக்கே அப்படின்னு பார்த்தா நேற்று எடுத்துட்டு போனவங்க எல்லாம் இன்னொருத்தவங்க கிட்ட சொல்லி அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையுமே வந்துட்டு கூட்டிட்டு வந்திருக்காங்க. அதனால தாங்க இந்த அளவுக்கு கூட்டம் இருக்கு. சரி இதுல இன்னைக்கு நம்மளும் பர்ச்சேஸ் பண்றதுனால இது நான் ஃபுல்லுமே வந்து ஒரு பர்ச்சேஸ் பிளாக் மாதிரியே போட போறேன். ஒன் ஹவர் வந்து என்னோட பர்ச்சேஸ் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்றதை நான் ஃபுல்லாக அப்படியே உங்ககிட்ட ஷேர் பண்றேன். நீங்களும் பாருங்க, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. பார்த்ததுக்கு அப்புறம் கண்டிப்பா நீங்களும் வந்து பர்ச்சேஸ் பண்ணுவீங்க.
வந்தீங்க தானே? இன்னைக்கு வந்திருக்கீங்களா?
ஆமா,
ஆஃபர் முடியிற வரைக்கும் டெய்லி வருவீங்க அப்படியா?
இப்படிலாம் சொல்ல முடியாது. காசு இருக்க வரைக்கும் வர வேண்டியதான். நல்லா அவ்வளோதான்.
காசு இருக்க வரைக்கும் வருவீங்களா? சூப்பர்ண்ணா, சூப்பர்.
காசு இருக்க வரைக்கும் வர வேண்டியதான். கம்மின்னு சொல்றாங்க, எல்லா நேரமும் கிடைக்குமா? அதனால கம்மியா இருக்கிறதுனால ரெண்டு சாரி, ஒரு பாப்பாவுக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்து.
அதனால தான். இன்னைக்கு என்ன பர்ச்சேஸ் பண்ணீங்க? Okay, super. Okay,
ஏன்னா டெய்லி இந்த ஆஃபர் போக போறது இல்லைல்ல.
அதனால ஆஃபர் ஆ அதனால நீங்க சரிண்ணா, தேங்க்யூண்ணா.
ஆயிரம் ரூபா ஐநூறுரூவா கிடைக்குது. அப்புறம் ஐநூறுரூவா சேவ் ஆகுதுல்ல.
இப்போ பார்த்த அண்ணாவை நாங்கள் நேற்றும் பார்த்தோம், இன்னைக்கும் வந்திருக்காங்க. ஃபேமிலியோட வந்து பர்ச்சேஸ் பண்றாங்க. எல்லாருமே ஃபேமிலியோட வந்திருக்காங்கங்க. அதனால தாங்க இந்த அளவுக்கு கூட்டமா இருக்கு. அதுவும் சம்மர் டைம்ன்றனால எல்லாருக்குமே லீவுன்றனால ஸோ எல்லாரும் ஃபேமிலியோட வந்துட்டாங்க. எனக்கு உண்மையாவே இந்த கூட்டத்தை பார்க்கும்பொழுது ஒரு திருவிழா வைப் இருந்தது. அந்த மாதிரி திருவிழா கூட்டம் மாதிரி அவ்வளோ பேர் இருந்தாங்க. செம்மையா என்ஜாய் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணாங்க. பட் இவ்வளோ கூட்டம் இருந்தாலுமே பர்ச்சேஸ் பண்றதுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம அழகா இருந்துட்டு ஒருத்தவங்களுக்கு கைட் பண்ணி பர்ச்சேஸ் பண்றதுக்கு அவங்கள வந்துட்டு நல்லா ஹெல்ப் பண்ணி அங்கே சர்வீஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. அடுத்து வந்துட்டு பில்லு போகிற இடத்துலையுமே வந்துட்டு ரொம்ப நேரம் காக்க வைக்காம இதெல்லாம் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஸோ திண்டுக்கல் மக்களே, நீங்கள் கண்டிப்பாக இங்கே வாங்க. இந்த ஆஃபரை வந்துட்டு மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. நிறைய இருக்கு ஐட்டம்ஸ் எல்லாம். நான் ஒன்றுன்னா உங்களுக்கு காமிக்கிறேன். ட்ரெஸ்ஸஸ் மட்டும் கிடையாதுங்க, வீட்டு உபயோக பொருட்களும் நிறைய வச்சிருக்காங்க. இந்த ஹாட் பாக்ஸ் பாருங்க, காம்பேக்டா அவ்வளோ அழகா இருந்தது, கியூட்டா. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சர்ப்ரைஸ் ஆயிருவீங்க. அவ்வளோ குவாலிட்டியா இருந்துச்சு உள்ள. நான் கண்டிப்பா வந்துட்டு ஒரு டூ ஹண்ட்ரட் டூ ஃபிஃப்டி இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் வெறும் நைன்டி நைன் ருபீஸ்க்கு நம்ம திண்டுக்கல் சென்னை சில்க்ஸ்ல ஒன் ஹவர் ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய வாட்டர் பாட்டில்ஸ்லாம் இருக்கு. இந்த சம்மர்ல நீங்க உங்க குழந்தைகளை ஹைட்ரேட் பண்றதுக்கு நிறைய இந்த மாதிரி கலர் கலரா வாட்டர் பாட்டில்ஸ்லாம் வாங்கி கொடுத்தா லைக் பண்ணி வந்துட்டு தண்ணி குடிக்க ஆரம்பிப்பாங்க. இன்னும் ஸ்கூல்ல எல்லாம் கூட ஆரம்பிச்சிரும், அதுக்கும் நீங்க வந்து எடுத்துட்டு போய் கொடுக்கலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் டுவெண்ட்டி ஒன் ருபீஸ் தான். இந்த மாதிரி அவ்வளோ பியூட்டிஃபுல்லான வாட்டர் பாட்டில் எல்லாமே வெறும் டுவெண்ட்டி ஒன் ருபீஸ் தான், ஒன் லிட்டர் வாட்டர் பாட்டில். அதுக்கப்புறம் நான் இன்னொரு வாட்டர் பாட்டில் காமிக்கிறேன் பாருங்க, அது இன்னும் பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அது வெறும் தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. பயங்கர குவாலிட்டியா இருந்துச்சு. இங்க பாருங்க.
இந்த சாரி பாருங்க, குபேரப்பட்ட சாரி.
வாடிக்கையாளர்களின் கனிவான கவனத்திற்கு ஹாட் பாக்ஸ் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு வழங்கப்பட்டு வாடிக்கையாளர்கள் அனைவரும் இந்த அரிய வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
இதோட ரேட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். பியூட்டிஃபுல் பட்டு சாரி. இங்க பாருங்க,
வாடிக்கையாளர்களின் கனிவான கவனத்திற்கு இருநூற்றி தொண்ணூத்தி ஐந்து ரூபாய் மதிப்பில் உள்ள ஹாட் பாக்ஸ் வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு வழங்கப்பட்டு வருகிறது.
இந்த சாரி எல்லாமே வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். குபேர பட்டு சாரி எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க.
வாடிக்கையாளர்கள் அனைவரும் இந்த அரிய வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
சூப்பரா இருக்குங்க. செட்டாவும் கட்டலாம். நீங்க செட் சாரியா யூனிஃபார்ம் மாதிரி கூட எடுத்துக்கலாம். ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். வெளியில வாங்கினா எப்படியும் தௌசண்ட் அந்த ரேஞ்ச் வந்துரும். பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க, எவ்வளவு சூப்பர்வா இருக்குன்னு. இங்க பாருங்க, பியூட்டிஃபுல்லா இருக்கு.
வாடிக்கையாளர்களின் கனிவான கவனத்திற்கு தங்களுக்கு தேவையான பொருட்களை மிக விரைவாக செலக்ட் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
இதோட ரேட் பாத்தீங்கன்னா வெறும் டூ ஃபிஃப்டி ருபீஸ் தான். இருநூத்தி ஐம்பது ரூபாய் தான். ரொம்ப ஒர்த்தா இருக்கு. இங்க பாருங்க,
பில்லிங் செய்த பின்பு எந்த ஒரு பொருளும் எக்ஸ்சேஞ்ச் கிடையாது என்பதை வாடிக்கையாளர்கள் கவனத்திற்கு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சூப்பரா இருக்கு. ஓகே, இது எவ்வளோக்கா? சரி, thousand five hundred rupees.
Billing
இப்போ நம்ம சென்னை சில்க்ஸ்ல ஆஃபர் பிரைஸா வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரட்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. பாதிக்கு பாதிங்க.
வாடிக்கையாளர்களின் கனிவான கவனத்திற்கு முதல் தளத்திலும் பில்லிங் செய்து கொள்ளலாம் என்பதை வாடிக்கையாளர்கள் கவனத்திற்கு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
பாருங்க, சூப்பர்வா இருக்கு. அடுத்து இந்த சாரி பாருங்க, பியூட்டிஃபுல் ஸ்டோன் சாரி, சூப்பரா இருக்கு. இதோட ரேட் பார்க்கலாம். ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் தான்.
கூட்ட நெரிசலை தவிர்ப்பதற்காக முதல் தளத்திலும் வாடிக்கையாளர்கள் பில்லிங் செய்து கொள்ளலாம் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
வெறும் ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் தான். எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க.
வாடிக்கையாளர்களின் கனிவான கவனத்திற்கு
இங்க பாருங்க, இது பியூட்டிஃபுல்லா இருக்குன்னு செம்மையா இருக்கு. நிறைய கலர்ஸ் போட்டிருக்காங்க. எல்லா கலர்ஸுமே சூப்பரா இருக்கு. இந்த கலர்லாம் பாருங்க, அடி பொலியா இருக்கு, செம்மையா இருக்கு. பாருங்க, எவ்வளவு சாரீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். எல்லாமே வெறும் ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் தான். அடுத்து அப்படியே அந்த பக்கம் போயிருவோம். அறுநூத்தி ஐம்பது வருது. ஜூட்டு இங்க பாருங்க, ஜூட் சில்க் பாருங்க, சூப்பரா இருக்கு. இதோட ரேட் பாத்தீங்கன்னா வெளியில எல்லாம் thousand five hundred thousand eight hundred அந்த ரேஞ்ச் போட்டிருக்காங்களாம். வெறும் சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஜூட் காட்டன் அவ்வளோ சூப்பரா இருக்கு. நிறைய இருக்கு பாருங்க, அதுலயே பாருங்க நிறைய கலர்ஸ் இருக்கு. கூட்டம் ஜாஸ்தியா இருக்குங்க. ஒரு மணி நேரத்துல எடுக்கணுன்றனால எல்லாருமே வந்துட்டு நிறைய பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பாருங்க கலர்லாம். அடுத்து இந்த சாரி பாருங்க. இது என்ன சாரினா ஜக்காட் சாரி, ஆர்ட் சில்க். இங்க பாருங்க, ரேட் எங்கண்ணா இருக்கு? வெறும் ஏழ்நூறு ரூபாய் தான். ஒரிஜினல் பட்டு சாரி மாதிரி இருக்கு இதோட லுக்கு. இங்க பாருங்க, இது பியூர் ஜக்காட் சாரி, எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க.
வாடிக்கையாளர்களின் கனிவான கவனத்திற்கு
மைக்கில் எத்தனை தடவை நாய்ஸ் கேன்சலேஷன் கொடுத்தோம் இந்த சவுண்டை வந்துட்டு நாய்ஸை ரெடியூஸ் பண்ணவே முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு க்ரௌட் இருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
மும்பை காட்டனா என்ன ரேட்? ஆ இப்ப பாருங்க. ம் மும்பை காட்டன் சாரி இங்க பாருங்க, நானூறு ரூபாய் தான் இதோட ரேட் பாத்தீங்கன்னா. இங்க பாருங்க, நிறைய இருக்கு இதுல கலர்ஸ். இந்த சம்மருக்கு சூப்பரா இருக்கும் இந்த மும்பை காட்டன். நமக்கு உடுத்தி இருக்கதே தெரியாது, அந்த அளவுக்கு ஸ்கின் ஃப்ரெண்ட்லியா இருக்கும். அதுலயே பிரிண்டடும் போட்டிருக்காங்க. கொஞ்சம் ஏஜ் ஆனவங்க எல்லாம் இந்த மாதிரி வேணும்னு கேட்பீங்க. சூப்பரா இருக்கு. அதுல பாருங்க, இதுவுமே ரேட் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் தான். அடுத்து அடுத்து சுங்குடி ஐட்டம் நான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. எப்பவுமே சம்மர்ல எவர் கிரீனா இருக்கும். இங்க பாருங்க, த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் தான் நம்ம சின்னாளப்பட்டி சுங்குடி சாரீஸ். அவ்வளோ ஒரு ஸ்கின் ஃப்ரெண்ட்லி மெட்டீரியல். இங்க பாருங்க, நிறைய கலர்ஸ் வச்சிருக்காங்க. வெறும் த்ரீ ஃபிஃப்டி தான் மக்களே. ஹோல்சேல்ல கூட இந்த அளவுக்கு நீங்க வாங்க முடியாது. ஆஃபர்ல நம்ம சென்னை சில்க்ஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஜஸ்ட் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் தான். இங்க பாருங்க, கலெக்ஷன்ஸ் ஒவ்வொன்றுமே அடிப்பொலியா இருக்கு. வெறும் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் தான். அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம். இந்த வாயில் காட்டனும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்க்கே கொடுக்குறாங்க. சூப்பர்வா இருக்கு பாருங்க. அவ்வளவு பிரிண்டட் அழகா இருக்கு. இது எல்லாமே த்ரீ ஃபிஃப்டி. நான் ஆஃபர் எல்லாத்தையும் காமிச்சிட்டு இருக்கேன். இங்க பாருங்க, Linen cotton, linen cotton, linen காட்டன்லாம் வெறும் ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் லினன் காட்டன்லாம். இங்க பாருங்க, அவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு. நிறைய கலர்ஸ் இருக்கு பாருங்க.
கூட்டத்தை பாருங்களேன், சும்மா அள்ளு விடுதுங்க. அந்த அளவுக்கு கூட்டம். கலெக்ஷன்ஸ் ஏன்னா அவ்வளோ சூப்பர்வாக கொடுத்துருக்காங்க. ரேட்டுமே ரொம்பவே கம்மியாக இருக்குது. நான் எதிர்பார்த்ததை விட ரொம்ப கம்மியாக இருக்குது. இன்றைக்கி நான் எப்படியாவது பர்ச்சேஸ் பண்ணாமல் போக மாட்டேன் பாருங்கள்.
இங்க பாருங்க, கோவை காட்டன் சாரீஸ் அடுத்து எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, emboss saree six fifty rupees தான். நம்ம ரெகுலரா வாங்கும்போது தௌசண்ட்க்கு மேல வருங்க இதோட ரேட். இதை வந்து உடுத்துறவங்களுக்கு கண்டிப்பா தெரியும். நம்ம சென்னை சில்க்ஸ்ல ரொம்பவே ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல கலர்ஸ் எல்லாம் பாருங்க. டீச்சர்ஸ்க்கு, ஆபீஸ் கோயர்ஸ்க்கெல்லாம் செம்மையா இருக்கும், அல்டிமேட்டா இருக்கும். பாலி காட்டன் ஒரு குட்டி பார்டர் போட்டு அழகா இருக்கு. ஃபுல்லா பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. இதோட ரேட் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது ரேட் பாத்தீங்கன்னா வெறும் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் தான். இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு, கலர்ஸ் காமிக்கிறேன். நம்ம திண்டுக்கல் சென்னை சில்க்ஸ்ல நேத்து ஏப்ரல் இருபத்தஞ்சாம் தேதியில இருந்து இந்த ஆஃபர் போயிட்டு இருக்கு. மக்கள் கூட்டம் பாருங்க எவ்வளவு இருக்குன்னு. சோ நீங்க வந்துட்டு கண்டிப்பா இதை யூஸ் பண்ணிக்கோங்க இந்த ஆஃபரை.
ஷார்ட்ஸ் எல்லாம் பாருங்க, அவ்வளோ குவாலிட்டியா இருக்கு. ஒன் நைன்டி ஃபைவ் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. இருக்குவா? டோர் மேட்லாம் பாருங்க, வெறும் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான். நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க டோர் மேட்ஸ்ல கூட. இந்த மாதிரி சூப்பர்வான டோர் மேட்ஸ் இருக்கு. கிச்சனுக்கு போடுற டோர் மேட்ஸ், ஹாலுக்கு போடுறது, இந்த மாதிரி எல்லா கலெக்ஷனும் வச்சிருக்காங்க. எல்லாமே ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க மக்களே. அவ்வளோ எலகெண்டா இருக்கு.
இது ஷர்ட் பிட்டு வெறும் நூறுரூவாக்கா.
ஓகே,
இது பேண்ட் பிட்டு வெறும் தொண்ணூத்தஞ்சு ரூபா.
அஞ்சு ரூபாய் தான்.
தொண்ணூத்தஞ்சு ரூபா தான்.
அஞ்சு ரூபாய் தான்.
இது எழுநூத்தம்பது ரூபா பிட்டு வெறும் இரநூத்தம்பது ரூபா தான் கேட்லாக் மாடல்.
எழுநூத்தி ரூபாய் இது இருநூத்தி ஐம்பது ரூபாய் தானா?
ஆமா,
பாருங்க, எழுநூத்தி ஐம்பது ரூபாய் இது. ஆனா இருநூறு ரூபாய்
இது நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா, இரநூத்தம்பது ரூபாக்கா டிஸ்கவுண்ட் வரும்.
ஓகே, எழுநூத்தி ஐம்பது ரூபாய் இது வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபாய் தான் ஃபுல் செட்டு. இங்க பாருங்க,
இது நானூறு ரூபா செட்டு வெறும் நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா.
நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய் செட்டாங்க இது.
நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான்.
இங்க பாருங்க, வெறும் நூத்தி தொண்ணூத்தி அஞ்சுக்கு கொடுக்குறாங்க.
தைக்காதாக்கா.
பேண்ட் செட்டு வந்துட்டு உங்களுக்கு பீஸா கொடுத்துடுறாங்க. ரெடிமேட்ஸ் மட்டும் கிடையாது, நமக்கு இந்த மாதிரி பீசஸ் கூட நீங்க வாங்கிக்கலாம். கட் பீஸ் கூட கொடுக்குறாங்க.
இந்த மாதிரி கேட்லாக் மாடல் இது எல்லாமே வந்து நீட்டா இருக்கும். வெறும் இரநூத்தம்பது ரூபா, இரநூத்தம்பது ரூபா தான்.
இருநூத்தி ஐம்பது ரூபாய் தான்.
ரெண்டு பத்து இருக்கும்.
ஆனா இதெல்லாம் எவ்வளவு நான் லுங்கிலாம்?
நூறுரூவாங்க்கா.
நூறு ரூபாய் தானா?
மூட்டையே வந்துடும் உங்களுக்கு.
பேட்டை லுங்கி வெறும் நூறு ரூபாய் தான். நூறு ரூபாய் தானா?
நூறுரூவா தான்க்கா. மூட்டையே வந்துடும்க்கா. நூற்றம்பத்தஞ்சு ரூபா பீஸு.
மூட்டையே கொடுத்துட்றாங்களா? இங்க பாருங்க, வெறும் நூறு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இந்த லுங்கி எல்லாமே வெறும் நூறு ரூபாய் தான். பாருங்க, சூப்பரா இருக்கு உங்களுக்கு. எல்லாமே ஸ்டிச்டா வந்துருது உங்களுக்கு வெறும் நூறு ரூபாய்க்கு. இந்த பியூட்டிஃபுல் ட்ரௌசர் செட் எல்லாமே பாத்தீங்கன்னா வெறும் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தாங்க. இங்க பாருங்க, ட்ரௌசர் செட்டாவே வந்துருது. கண்டிப்பா இந்த ரேஞ்சுக்கு ஆஃபர்ல யாருனாலையும் கொடுக்க முடியாதுங்க. இங்க பாருங்க, அவ்வளவு குவாலிட்டியா இருக்கு. ஸ்டிச் எல்லாம் பாருங்க, உள்ள செம்மையா இருக்கு. எங்க ஆஃபர் தானே அப்படி ஏனோ தானோ அப்படிலாம் நினைச்சிடாதீங்க. இங்க பாருங்க, உள்ள கிளாத் எல்லாம் அவ்வளவு சூப்பரா இருக்கு. நல்லா ஸ்ட்ரெச்சபிளா கொடுத்துருக்காங்க. ஒண்ணுமே அவ்வளவு சூப்பரா இருக்கு. இங்க பாருங்க, டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். எனக்கு நான் கேக்குற மாதிரி அக்கா, இது மூணு வயசு பையனுக்கு இருக்கா அக்கா? மூணு கரெக்டா இருக்குமா? மூணு ஹலோவா? இந்த மாதிரி கியூட்டான ட்ரௌசர் ஷர்ட்ஸ் எல்லாம் வெறும் இருநூறு ரூபாய் தான் கிட்ஸ்க்கு. இருக்கு பாருங்க, இதெல்லாம் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். நம்ம பையனுக்கு ரெண்டு எடுத்துக்கலாமா?
டி ஷர்ட்லாம் என்ன ரேட்ஸ் வருது? நூறு ரூபாய் தான் வருதா? இங்க பாருங்க, வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ் தாங்க டி ஷர்ட். என்ன சைஸ் வரைக்கும் இருக்குண்ணா? முப்பத்தாறு வரைக்கும் சைஸ் இருக்கு. பதினாறுல இருந்து முப்பத்தாறு வரைக்கும். இங்க பாருங்க, டி ஷர்ட் கலெக்ஷன்ஸ் பாருங்க, எதை எடுத்தாலும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். எல்லாமே நல்லா பிராண்டடா இருக்கு. இங்க பாருங்க, இன்னும் பத்து நிமிஷம் தான் இருக்கா, அதுக்குள்ள பில் போடணும். பாருங்க எல்லாரும் பத்து நிமிஷத்துல எப்படி பறக்குறாங்கன்னு. இங்க பாருங்க, உங்களுக்கு எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்களாண்ணா? நாளைக்கு பண்ணிடுவீங்களா? சூப்பர். வெறும் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கே நல்ல குவாலிட்டியான cotton nighty, double X L size. சைஸுக்காகலாம் வந்து ரேட் டிஃப்ரெண்ட் ஆகல, எல்லாம் ஓவர்லாக்கோட வருது உங்களுக்கு. இப்ப பாருங்க, நல்ல பியூர் காட்டன்ல இருக்கு. நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. எல்லாமே ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தான். இந்த சம்மருக்கு வந்துட்டு நைட்டிஸ் வந்து நிறைய பேர் வேர் பண்ணுவீங்க, அவங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம சென்னை சில்க்ஸ் ஒன் ஹவர் ஆஃபர்ல. ஆ, ஸ்டிக்கர் போட்டெல்லாம் ஃப்ரீயா கொடுக்குறாங்களா? சூப்பர். அடுத்து ஈரா ஆ இப்படி புடிச்சுக்கோ. ஆ,
பாப்பு, நீங்க நேத்து வந்தீங்களாமா?
சூப்பரா இருக்கே. இந்த மாதிரி செட் எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபாய் தான் ரேட்டு. இங்க பாருங்க, இதுல நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இங்க பாருங்க, டூ பிப்டி ருபீஸ் தான். கவுண்டர்ல கூட்டம் அள்ளுது பாருங்க. இங்க பாருங்க, கியூட்டா இருக்கு. இங்க பாருங்க, இந்த மாதிரி ஏஞ்சல் ஃபிராக் எல்லாம் வெறும் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்தே ஆரம்பிக்குது. எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இதெல்லாம் கண்டிப்பா வெளியில போய் வாங்கும்போது தௌசண்ட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் வந்துரும். அவ்வளவு கியூட்டா இருக்கு. ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இங்க பாருங்க. ஓ வாவ், உங்க வீட்டு குட்டி ஏஞ்சலுக்கு சூப்பரா இருக்கும். இங்க பாருங்க, இதெல்லாம் இன்னும் அடிப்பொலியா இருக்கு. வெறும் த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான். இங்க பாருங்க,
வாடிக்கையாளர்களின் கனிவான கவனத்திற்கு வாடிக்கையாளர்களின் வசதிக்கேற்ப வெள்ளி
இங்க பாருங்க,
இந்த ஒரு மணி நேரம் அதிரடி சிறப்பு.
பிடிச்சிட்டு வந்து எடுத்துக்கிறேன்.
வாடிக்கையாளர்களின் கனிவான கவனத்திற்கு தங்களுக்கு தேவையான
இருநூத்தி ஐம்பது. பிராண்டட், நல்ல பிராண்டட், எல்லாமே பிராண்டட் தான்.
எல்லாமே பிராண்டட் தான்.
சைசஸ் எதுல இருந்து நான் வருது?
வாடிக்கையாளர்களின் கனிவான கவனத்திற்கு
ஓகே, இது மாதிரி ஜீன்ஸ் எல்லாம் கூட வருது. என்னன்னா
மிக விரைவாக செலக்ட் செய்து
மூணு பேண்ட் ஆயிரத்தி ஐநூறு.
மூணு பேண்ட் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தான்.
ஜீன்ஸ்
ஜீன்ஸ் மூணு பேண்ட் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் தானா?
இருந்து இருக்கு மேடம், தேர்ட்டி எயிட் வரையில் இருக்கு.
டுவெண்ட்டி எயிட்ல இருந்து தேர்ட்டி எயிட் வரைக்கும் இருக்கு. சூப்பர்.
தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
அடுத்த ரேட்ல இருந்து ஆரம்பிக்குது. த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்து ஆரம்பிக்குது. சைசஸ்னா ஃபார்ட்டி டூ வரைக்கும் சைசஸ் இருக்கு. இங்க பாருங்க, நல்லா ஒரு ஸ்ட்ரெச்சபிள் பேண்ட் த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்ல இருந்து ஆரம்பிக்குது. ஸ்டிச்சிங் எல்லாம் பாருங்க, செம்மையா இருக்கு. த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்தே ஆரம்பிக்குது. த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்ல செம்ம. இந்த ப்ளூக்கு பேண்ட் கொடுங்கண்ணா. ஆஃபர் முடிஞ்சிருச்சு. அங்க பாருங்க, எல்லாத்தையும் எடுத்து போடுறாங்க பாருங்க. அப்படியே அந்த பக்கம் அவங்க எல்லாம் இது பண்றத பாருங்க. ஷர்ட் எப்படி காம்போ வாங்க காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி பிராண்டட் ஷர்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்தே ஆரம்பிக்குது. அவ்வளோ குவாலிட்டியா இருக்கு. இங்க பாருங்க, நல்ல ஒரு பிராண்டடு சைசஸ், எல்லா சைசஸும் இருக்கு. நிறைய கலர்ஸ்ல வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் தான் இருக்கு. சீக்கிரமா போய் பில்லு போடணும். வாங்க சீக்கிரமா போங்க, பில்லு போட லேட் ஆயிடுச்சு. இதெல்லாம் என்ன ரேட்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான்.
வாடிக்கையாளர்களின் கனிவான கவனத்திற்கு தாங்கள் செலக்ட் செய்து கையில் வைத்திருக்கும் ரகங்களை மிக விரைவாக பில்லிங் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
டைம் ஆயிடுச்சு. இப்ப நாங்க பில்லு போட போறோம்.
நாங்க பில்லு போட போறோம்.
பத்தரை மணி ஆயிடுச்சு, பில்லு போட்டுடலாம்.
நாங்க என் குட்டீஸ்க்கு வந்து ட்ரெஸ் எடுத்திருக்கோம். மணி பத்து மணி ஆயிடுச்சு. ரெண்டு நிமிஷம் தான் இருக்கு. இந்த ரெண்டு நிமிஷத்துக்குள்ள வந்து பில்லு போடணும். இல்ல அப்படின்னா பாருங்க எவ்வளவு க்ரௌடா இருக்கு பாருங்க. விரைவா போய் டக்கு டக்கு டக்குன்னு பில்லை போடுவாங்க. அதான் பாருங்க, அங்க ஃப்ரீயா இருக்கா?
போங்க போங்க, அந்த பக்கம் ஃப்ரீயா இருக்கு, சீக்கிரமா.
இந்த கவுண்டர் மட்டும் தான் ஃப்ரீயா இருக்கு. டைம் ஓடி டைம் முடிஞ்சிருச்சுங்களா?
ஆ
இந்த பக்கம் பயங்கர க்ரௌடா இருக்கு. ஆனா இங்க வந்துட்டோம்.
நாங்க மூணு பேர் வந்தோம். ஆளுக்கு ஒண்ணுதான் பர்ச்சேஸ் பண்ண முடிஞ்சது. சோ இன்னைக்கு பர்ச்சேஸ் அவ்வளவுதான். நாளைக்கு அதே மாதிரி வந்துட்டு ஒரு மூணு ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணிட வேண்டியதான்.
பண்ணிடுவாங்க.
பில்ல கொடுத்தாச்சு, ப்ராடக்ட்டை கையில வாங்க போறோம். பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. Okay, offer one hour offer யூஸ்ஃபுல்லா இருந்துச்சாமா உங்களுக்கு?
ஆ பண்ணியாச்சு madam. ஆ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கு. ரேட் எல்லாம் வெளியில கம்பேர் பண்ணும்போது எப்படி இருக்கு பிரதர்?
இல்லை இப்போ ஆஃபர் நல்லா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, கம்மியாக தான்.
ஆஃபர்னால ரொம்பவே கம்மியா தான் இருக்கு. ஓகே பிரதர், thank you. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
ஆஃபர்லாம் வந்துட்டு செம்மையா போட்டிருக்கீங்க சார். நிறைய க்ரௌட் வந்திருக்கு, எப்படி ஃபீல் பண்றீங்க?
கண்டிப்பாங்க மேடம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு. இப்போ திண்டுக்கல் மக்களுக்கு வந்து எங்களோட ரெகுலராகவே எல்லா ப்ராடக்ட்டும் நாங்கள் நல்ல ஒரு மலிவான விலையில வந்து எல்லா தளத்துலையும் நாங்கள் வந்து கொடுத்துட்ருக்கோம். இது இன்னொரு அதையும் இதை வந்து இது நல்ல ஒரு ஸ்பெஷலான ஒரு ஆஃபராக நாங்கள் கொடுத்துருக்கோம். நேற்று வரைக்கும் கஸ்டமருக்கு வந்து நாங்கள் மார்க்கெட்டிங் பண்ணி உள்ளே வர வைக்கிறதுக்காக செஞ்சுருந்தோம். இப்போ வந்து கஸ்டமரே அவங்களோட வாய்மொழி விளம்பரமாக நேற்று எடுத்துகிட்டு போன கஸ்டமர் அதை ஃபீல் பண்ணி எல்லாரும் அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே சொல்லி வர வைக்கிறாங்க. இது ரொம்பவுமே ஹாப்பியாக இருக்குது. இது எல்லாருக்கும் கஸ்டமருக்கும் இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. இது எல்லாரும் பய எல்லாருமே இதை பயன்பெறணும். ஏன்னா இப்போ இதை வந்து எடுத்துகிட்டு போனவங்க மட்டும் இல்லாமல் இனி எடுக்காத இருக்கிறவங்களும் எல்லாரும் இதை வந்து எடுத்து பயன்பெறணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஆஃபரு. அதனால அது கண்டிப்பாக எல்லாரும் வருவாங்கங்கிறது இன்னும் கொஞ்சம் நம்பிக்கையாக இருக்குது. இன்னும் நாளைக்கு
இந்த அளவு கிரௌட் வரும்னு எதிர்பார்த்தீங்களா சார்?
கண்டிப்பாங்க மேடம், நாங்கள் எதிர்பார்த்ததை விட இன்னும் நல்லாவே க்ரௌடு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா பொருள் நம்ம தரமாக கொடுத்துட்டோம் அப்படின்னா, மலிவான விலையில கொடுத்துட்டோம் அப்படின்னா என்னைக்கு இருந்தாலும் கஸ்டமர் வந்து நம்மளை தேடி வருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து எங்களுக்கு எப்பயுமே இருக்கு. அதை கண்டிப்பாக திண்டுக்கல் மக்கள் வந்து அதை கண்டிப்பாக வர்றாங்க, நல்லா ஹாப்பியாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகிறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
Thank you.
திண்டுக்கல் மக்களோட இந்த நல்ல முழுமையான ஆதரவுக்கு வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் நிர்வாகத்து சார்பாக.
நாங்களும் வந்து திண்டுக்கல் மக்கள் சார்பா உங்களுக்கு நன்றி சொல்லணும் சார். எங்களுக்கு இந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஆஃபர் கொடுத்ததுக்காக நன்றி சார்.
ரொம்ப நன்றி மேடம், thank you.
நன்றி நன்றி, thank you. இதெல்லாம் பாத்தீங்கன்னா just two seventy five rupees தான். செம்மையா இருக்கு பாருங்க. டூ செவன்டி ஃபைவ் ருபீஸ்க்கு எவ்வளவு கலெக்ஷன்ஸ் பாருங்க சென்னை சில்க்ஸ்ல. இதெல்லாம் நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய் தான் மக்களே. இங்க பாருங்க, வெறும் நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய் தான். எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. இங்க பாருங்க. ஓகே, ஆஃபர் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கா எப்படி?
யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எப்பவும் எடுப்போம். இங்கே வந்து ஆஃபர் வர்றதுக்கு முன்னாடியே வந்து வந்து எடுப்போம்.
ஓ, இந்த ஆஃபர் டைம்ல இன்னும் யூஸ்ஃபுல்லா இருக்கு.
இன்னும் ஏன்னா நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ரேட்லாம் எப்படிமா வெளியில கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு இங்க எப்படி இருக்கு?
இங்கே கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குது.
பெஸ்டா இருக்கு ரேட்டு. அதே மாதிரி ப்ராடக்ட்ஸும் உங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்கு.
அது நல்லாயிருக்கும்.
ஓகேம்மா, நன்றிம்மா, நன்றி.
ஓகே.
இந்த ஒன் ஹவர் ஆஃபர் வந்துட்டு எவ்வளோ தூரம் காமிக்க முடியுமோ அவ்வளோ தூரம் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நான் ரேண்டமாக ஓவரால் காமிச்சிருக்கேன். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நேரடியாக வந்து விசிட் பண்ணி பாருங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் பயங்கர சர்ப்ரைசிங்கான ரேட்டோட இருக்கு. அதுலயும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல வந்துட்டு பட்டு சாரிக்குன்னே தனியாக வச்சிருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கு. அந்த செக்ஷன்ல பட்டு சாரீஸ்க்கு நிறைய ஆஃபர் எல்லாம் கூட கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க வந்துட்டு இந்த ஆஃபரை மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. தினமும் காலையில ஒன்பதரை மணிலேருந்து பத்தரை மணி வரைக்கும் நம்ம திண்டுக்கல் சென்னை சில்க்ல இந்த ஆஃபர் போயிட்டு இருக்கு. கண்டிப்பா வந்துட்டு விசிட் பண்ணி பாருங்க மக்களே. நன்றி, வணக்கம்.